வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் இன்னொரு அடுப்பு. மொத்தம் நான் ரெண்டு அடுப்பு வந்துச்சுன்னு சொல்லி ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். பிரஸ்டீஜ் ஃபியூட் மாடலே பார்த்தீங்கன்னா PIC 10 V2 model ஒன்று இருக்குது, வெறும் 10 அப்படிங்கிற ஒரு மாடல் மட்டும் இருக்குது. இந்த மாடலுக்கும் 10 V2க்கும் வெறும் 10க்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா ஒரு வித்தியாசமும் கிடையாதுங்க, எல்லாம் ஒன்று தான். பட் இது வந்து ஆன் ஆஃப் ரெண்டுமே இந்த இதில் வரும், சரிங்களா? அதில் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு வெறும் ஆஃப் மட்டும்தான் வரும். ஆனில் வந்து நீங்கள் ப்ரோக்ராம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஆன் ஆகும், ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். பட் இந்த மாடலில் உங்களுக்கு ஆன் ஆஃப் வரும். மற்றபடி வேறு என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா ஒரு வித்தியாசம் இல்லைங்க. இதுவும் 1900 வாட்ஸ் தான், அதுவும் 1900 வாட்ஸ் தான். ஜஸ்ட்டு ப்ரோக்ராம் மட்டும் சேஞ்ச் பண்ணி V2ன்னு போட்டான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த V2 V3 அப்படின்னு ஒவ்வொரு ப்ரோக்ராமை மாத்திரம், பட் மாடல் வேறு. பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஒரு 500 400 எக்ஸ்டென்ஸாக அமௌண்ட் பே பண்ணி வாங்க வேண்டியது இருக்கும். பட் ஒன்றும் இல்லை. ஏன்னா இது முதல் முதல்ல வந்தது, ஃபஸ்ட்டு வந்ததில் அருமையாக இப்போ வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் கஸ்டமர் ஓட்டியிருக்காங்க. அந்த இண்டக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பேனல் ஃபுல்லாகவே ஹீட் ஆகி வெடிச்சிருக்கு, தெரியுதுங்களா? எல்லாமே வந்து விரிசல் விட்டுருச்சு. ஹீட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த சப்பாத்தி கல், தோசைக்கல் இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதனால் வரக்கூடிய வெடிப்புகள்னால வர்றது தான். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த பேனல் நம்ம வேறு ஒரு பழைய பேனல் கொஞ்சம் கண்டிஷன் நல்லா இருக்குது. இப்போ அந்த பேனல் நம்ம அந்த கஸ்டமர் போட்டு கொடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்க பேனலுக்கு ஸ்க்ரூஸ் எல்லாமே கழட்டிடலாம். இப்போ நம்ம எல்லாமே ஸ்க்ரூஸ் கழட்டிட்டோம், பேனல் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஃபுல்லாக உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா. பட் இது வந்து நம்ம தோசைக்கல் இந்த மாதிரி ஓவர் ஹீட் பண்ணுறதுனால தான் இந்த ஃப்ரேம் வெடிக்கிறதுக்கு காரணம். இப்போ எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் வெடிச்சிருக்கு. பட் இருந்தாலும் வெளியே நமக்கு இந்த அளவுக்கு கிடையாது, நல்லாவே இருக்குது. அதை நான் தூக்கி தூக்கி போடுறதுக்கு அவருக்கு நான் போட்டு தரேன்னு சொல்லியிருந்தேன். அமௌண்ட் ஒன்றும் பெருசாக நீங்கள் பே பண்ண வேண்டாம் சார், எனக்கு ஒரு 150 மட்டும் நீங்கள் பே பண்ணுங்கள் போதும்னு சொல்லியிருக்கிறேன். இன்க்ளூட் இதில் பேனலும் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த பேனல் நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு சுவிட்செல்லாம் கம்ப்ளைண்ட், சுவிட்செல்லாம் மாற்றிட்டு அவருக்கு அந்த கிளாஸ் போட்டு கொடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம எந்தெந்த சுவிட்செல்லாம் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம சேனலை பற்றி புதுசாக நீங்கள் பார்க்குற மாதிரி தான் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோ லைக் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, கொஞ்சம் லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஆன் பண்ணிட்டேன். இது ஆன் ஆஃப் மட்டும் இந்த மாடலில் வரும்.
இதில் அப் டவுன் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பாத்திரம் வச்சு செக் பண்ணிடலாம். சீரீஸ்லேருந்து இப்போ நான் டைரெக்டாக போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு இந்த ரெண்டு பட்டனுமே கம்ப்ளைண்ட்டு. இந்த தோசை இதுவும் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க போல், இதுவும் கம்ப்ளைண்ட்டு. 1 2 3 சுவிட்சு நம்ம மாற்றிக்கலாம். நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி தான், இந்த சுவிட்ச் நீங்கள் கழட்டணுன்னா பின்னாடி வந்து லைட்டாக உங்கள் கை அப்படி லைட்டாக நெம்பி பிடிச்சிங்கன்னா சுவிட்ச் அழகாக வந்துடும். ட்ராக்கும் உங்களுக்கு அவ்வளோ சைடில் கட் ஆகாது. ஆனால் உங்கள் சால்டிங் எப்பவுமே வந்து நீட்டாக இருக்கணும், பிளாக் அடிக்கக்கூடாது. கருப்பு அடிச்சிருதுன்னா உங்களுக்கு ட்ராக் கண்டிப்பாக சரி கட் ஆயிரும். ஹீட்டை வந்து அங்கே சால்டு லெட்டு வந்து உங்களுக்கு உருகாது. இப்போ நம்ம இதில் சுவிட்செல்லாம் போட்டோம், நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஒரு நண்பர் எனக்கு கேட்டிருந்தார் என்னுடைய வாட்ஸ்அப்பில், ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுற சால்ட்ரிங் என்ன கம்பெனிங்களான்னு கேட்டிருந்தார். நான் சால்ட்ரான் தான் யூஸ் பண்ணுறேங்க அப்படின்னு நீங்கள் கேட்டதுலேயே பேர் இருக்குன்னு, சால்ட்ரான் கம்பெனி தான் நான் யூஸ் பண்ணுறேங்க. இந்த சால்டிங்கை நான் வாங்கி எவ்வளோ வருஷம் இருக்குன்னு கேட்டேன். பட் இது நான் வாங்கி குறைஞ்சபட்சம் 9 வருஷம் ஆச்சு. 9 வருஷம் ஆகி இன்னமும் நான் ஃபிலிம் மட்டும் நான் மாற்றலை. ஏன்னா நம்ம யூசேஜ் அந்த மாதிரி. யூஸ் பண்ணுற லெட்டுன்னு கேட்டார். லெட்டு நான் பார்த்தீங்கன்னா ஓஸ்வல் தான் யூஸ் பண்ணுறேன், நல்லா பிராண்டடாக இருக்கும். நம்ம சால்ட்ரு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா அப்படி அழகாக உங்களுக்கு உருகி வரும். மற்ற கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சால்டிங் வச்சிங்கன்னா களி மாதிரி வரும் அப்படியே. உங்களுக்கு வந்து சால்ட்ரி பண்ண முடியாது. அதனால் மேக்ஸிமம் ஒரிஜினல் இந்த ஓஸ்வல் லெட்டே நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நீட்டாக சூப்பராக இருக்கும். அடுத்து நீங்கள் வந்து சால்டர் ரிமூவ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி, கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இப்போ இது நம்ம பட்டன் எல்லாமே சால்டர் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம், இப்போ இந்த 4 பட்டன் ஆன் பண்ணிட்டோம். ப்ரோக்ராமிங்கு பக்கத்து பட்டன் வேலை செய்யுது.
பாத்திரத்தை மேலே வச்சுக்கலாம். ஓகே, எல்லா பட்டனும் நமக்கு வேலை செய்யுது. பட் தோசை மட்டும் வேலை செய்யலை, என்னன்னு தெரியல. செக் பண்ணி பார்த்துடலாம் நம்ம. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன் நமக்கு வேலை செய்யலை, சரிங்களா, எதனால் வேலை செய்யலை அதையும் நான் காமிச்சிடுறேன். எப்போவுமே நான் போன பதிவில் நான் சொன்னது தான். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராக்லேருந்து இந்த பக்கம், ட்ராக்லேருந்து இந்த பக்கம் நமக்கு ஜம்பர் மாதிரி வரும். இந்த ஜம்பர் கண்டினியூட்டியில் நமக்கு அடுத்தடுத்த சுவிட்சுக்கு ப்ரோக்ராம் போகும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வரல. அப்போ இந்த இடத்துல வந்து ட்ராக் ப்ராப்ளம். இப்போ இது நம்ம ட்ராக் அடித்தோடனே இப்போ நமக்கு வந்து தோசை ரெடி, தோசை அருமையாக வேலை செய்யுது. இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டு தோசை கொடுத்தா தோசை வேலை செய்யும். ஓகே, இவ்வளோதான் நண்பர்களே. இப்போ நம்ம பேனல் போட்டு நம்ம பேக் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேனல் ஸ்க்ரூலாம் போட்டுடலாம். அவங்க பேனல் நான் எடுத்துட்டேன். பட் அந்த பேனலுக்கு இந்த பேனல் பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. ஏன்னா இது மோஸ்ட்லி இந்த மாதிரி எனக்கு நிறைய எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிற பேனல்லாம் வரும். வந்துச்சுன்னா நம்ம மோஸ்ட்லி நம்ம கஸ்டமருக்கு நான் போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா என்கிட்ட சும்மா அதை வச்சுட்டு இடத்துக்கு இடம் கிடக்கிறதுக்கு. பட் இது எனக்கு எந்த யூஸுமே இல்லை. பட் நம்ம யூஸ் ஆகாதுன்னு சொல்கிறது நம்ம இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். அதனால் அது இன்னொருத்தருக்கு நான் கம்பல்சரி நான் போட்டு கொடுத்துருவேன். இப்போ மோஸ்ட்லி எல்லா ஸ்க்ரூவும் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா கரெக்டாக ஸ்க்ரூ பண்ணலைன்னா நம்ம சுவிட்சு ஃபங்க்ஷன் ஆகாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாடியில் எந்த ஒரு டேமேஜுமே இல்லை, அருமையாக இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான், எந்த பக்கமும் இருக்காது, நீட்டாக இருக்குது. இப்போ கிளாஸுக்கு மேலே வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்தலாம் ஃபைனலாக ஒரு தடவை. ஆன் பண்ணிட்டோம். ப்ரோக்ராம் கொடுத்தா தான் இதில் வேலை செய்யும். ஆன் பண்ணிவிட்டு எங்கடா வேலை செய்யலன்னு நம்ம நினைக்க வேண்டாம். இப்போ தோசை கொடுத்துருக்கேன், தோசை வேலை செய்யுது. இப்போ வந்து ஃப்ரை, இப்போ ஃப்ரையில் நமக்கு எல்லாமே அப் டவுன் மைனஸ் வேலை செய்யும். சரிங்களா, பக்காவாக வேலை செய்யுது. இப்போ எவ்வளோ இருந்தாலும் நமக்கு ஹீட் ஆகுதுங்கிற நம்ம பார்த்துடலாம்.
இப்போ நமக்கு நல்லாவே அடுப்பு ஹீட் ஆகுது. இப்போ நமக்கு மோஸ்ட்லி அடுப்பு பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவோட லிங்க்கை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஓகே, அடுத்து பயனுள்ள பதிவில் நம்ம சந்திக்கலாம். இத்துடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் எம் கார்த்திகேயன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏன்னா என்னுடைய நம்பர், என்னுடைய பழைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பேன் பண்ணிட்டாங்க, பேன் பண்ணிட்டாங்க, பேன் பண்ணிட்டாங்க. இப்போ நிறைய பேர் அந்த நம்பருக்கு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டுருக்கீங்க. தயவுசெய்து அந்த நம்பருக்கு பண்ண வேண்டாம். அந்த நம்பர் எதுனா இப்போ நான் கொடுக்குற ஸ்க்ரீனில் வர நம்பர்லேயே கடைசியில் 50, அந்த 50 நம்பருக்கு மட்டும் வாட்ஸ்அப் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த நம்பர் பேன் பண்ணுங்காட்டி எனக்கு எந்த மெசேஜ் வராது. இப்போ புதுசாக இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கூட உங்களுக்கு நான் சொல்கிறேன், 8148898034. சரிங்களா? இந்த 34 தான் இப்போ நான் வாட்ஸ்அப் எங்கிட்ட இருக்குது. 50ங்கிறது அந்த நம்பர் இப்போ வாட்ஸ்அப் இல்லை. ஓகே நண்பர்களே, அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, பாய்.